அப்பளத்தை பொரிச்சு நீங்கள் வந்து சைடிஷ் மாதிரி தான் வச்சு சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் அப்பளத்தை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஒரு வாட்டி இந்த மாதிரி கூட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே ஒரே மாதிரி கூட்டு செய்யாமல் இந்த மாதிரி அப்பளத்தை யூஸ் பண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான முறையில் வந்து கூட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி பண்ணலாம்னு ஃபுல் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த அப்பள கூட்டு பண்ணுறதுக்கு தேவையான பொருள் வந்து கோஸ் வந்து ஒரு கால் கிலோ அளவு கோஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா நறுக்கிக்கோங்க. இந்த மாதிரி நறுக்குனீங்கன்னா நீங்கள் வேக வைக்கும் போது சீக்கிரமாகவே நல்லா வெந்துடும். இந்த மாதிரி நல்லா நறுக்கி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பச்சை பருப்பு இருந்ததுன்னா ஒரு நூறு கிராம் அளவு பச்சை பருப்பு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு அந்த பருப்பை வந்து நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு அந்த தண்ணியை வந்து நல்லா வந்து எடுத்துக்கோங்க. நிறைய பேர் இந்த அப்பளக்கூட்டு பண்ணுறதுக்கு கடலப்பருப்பு யூஸ் பண்ணி பண்ணியிருப்பாங்க. அந்த கடலப்பருப்பு யூஸ் பண்ணாமல் பச்சை பருப்பு கூட யூஸ் பண்ணி பண்ணலாம். நல்லா கழுவிட்டு தண்ணியெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரிமூவ் பண்ணிட்டு தண்ணியை வந்து சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணியோட அளவு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கோஸெல்லாம் ஆட் பண்ண போகிறோம். அதை வந்து அந்த காயெல்லாம் முங்குற அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அதுக்கப்புறமேல இந்த கோஸ் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல அதை வந்து அப்படியே சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் வந்து நல்லா நறுக்கிட்டு இந்த மாதிரி பிச்சு போட்டுட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தக்காளியை வந்து இதே மாதிரி நல்லா பிச்சு போட்டுட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம வேக வைக்க தான் போகிறோம். நல்லா பிச்சு போட்டுட்டு சேர்த்துட்டு வேக வைக்கிற அளவு பார்த்திங்கன்னா ரெண்டு விசில் வச்சு நல்லா வேக வச்சுக்கோங்க. வேக வச்சுட்டு இதை நல்லா கரண்டியை வச்சு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இது கிளற கிளற பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா வந்து அந்த கோஸ் வந்து உடைய ஆரம்பிக்கும். நல்லா வந்து அந்த குழைஞ்சி நல்லா வந்து அந்த கூட்டு இதுக்கு வந்துடும். நமக்கு கூட்டு பக்குவத்துக்கு நல்லா வந்துடும் நமக்கு. இதை அப்படியே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம வந்து தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு தாளிக்கிறதுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கடுகுக்கு ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு உளுந்து ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமேலு காஞ்ச மிளகா வந்து ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா வந்து நல்லா வந்து பிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமேலு பூண்டு வந்து ஒரு பூண்டு நல்ல சின்ன பூண்டு இருந்ததுன்னா அதை வந்து கொஞ்சம் தட்டிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. இதை வதக்கிற பக்குவம் பார்த்திங்கன்னா பூண்டு வந்து கொஞ்சம் கலர் மாறணும். அந்த மாறுற அளவுக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறமேலு வெங்காயம் வந்து ஒரு பாதி வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலருக்கு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி லெவலுக்கு வந்ததுக்கப்புறமா ரெடி ரெடி பண்ணி வச்சிருந்த கூட்டை வந்து அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. நம்ம தாளிப்பு பண்ணதில் ஃபுல்லாக வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ இதில் வந்து தேங்காய் பேஸ்ட்டு வந்து நம்ம பண்ண போகிறோம். அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு அரை முடி தேங்காய் கூட இருக்கும். இது சின்ன தேங்காயிலேருந்து அரை முடி தேங்காய் கூட இருக்கும். நல்லா எடுத்துகிட்டு இதில் ஒரு ஸ்பூன் வந்து சீரகம் வந்து சேர்த்துட்டு நான் கொஞ்சமாக த ஒரு கைப்பிடி அளவு தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டு இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க.
அதுக்கப்புறமேல் நம்ம கூட்டு ரெடி பண்ணியிருந்தோம் பார்த்திங்களா, அதில் கொதி வந்துட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் அந்த தேங்காவை வந்து சேர்த்துக்கோங்க. தேங்காவை சேர்த்துட்டு தண்ணி ஆட் பண்ணணும். தண்ணி ஆட் பண்ணும்போது அந்த மிக்சியை போட்டு அரைச்சிருப்போம் பார்த்திங்களா, அதிலே கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு நல்லா வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம தேங்காய் சேர்த்து இந்த கூட்டில் பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஃப்ளேவரில் இருக்கும். எப்பவும் போல் நம்ம அப்பள கூட்டு நீங்கள் நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் கூட்டில் கொஞ்சம் உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா உப்பு வந்து கரையிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேலு கருவேப்பிலை கொஞ்சமாகவும் கொத்தமல்லி கொஞ்சமாகவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து ஃபுல்லாக கிளறி விட்டுட்டு இந்த அடுப்பை வந்து மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு அப்பளம் பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம நார்மலாக ஆயில் சேர்த்துட்டு அப்பளத்தை வந்து நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. அப்பளத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து நீட் நீட் அப்பளம்லாம் போட்டுறாதீங்க, கொஞ்சம் ரவுண்ட் அப்பளம் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அப்பளம் பண்ணிட்டு நம்ம அந்த கூட்டு பண்ணால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ரவுண்டாக இது பண்ணிட்டு பாதியாக உடச்சிக்கோங்க. நல்லா வந்து நொறுக்கிடாதீங்க. இந்த மாதிரி பாதி பாதியாக உடச்சி வச்சுக்கோங்க எல்லா அப்பளத்தையும். இந்த மாதிரி உடச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமேலு அந்த இது கொதிச்சிட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அதுலேயே வந்து அப்படியே வந்து அப்பளத்தை சேர்த்துக்கோங்க. அப்பளத்தை சேர்க்கும்போது இந்த மாதிரி ஜஸ்ட் அப்படியே வந்து வைங்க, அப்படியே உடச்சி வச்சிடாதீங்க. இந்த மாதிரி பாதி பாதியாக உடச்சி உடச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கரண்டியை வச்சு இந்த மாதிரி ஊற விடுங்க. ஒன்ஸ் ஊறிடுச்சுன்னா அதுக்கப்புறமேல அந்த அப்பளம் உடையாது. நம்ம எடுத்து சாப்பிடும் போதும் பார்த்திங்கன்னா நல்லா நூடுல்ஸ் மாதிரி அப்படியே வந்து நமக்கு வந்து நிற்கும் நல்லா. அவ்வளோதான், சூப்பரான அப்பள கூட்டு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி சிம்பிளாக அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்க மாதிரி அப்பள கூட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.